ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற இந்த கோயில் பெரிய ஆஞ்சநேயர் திருக்கோயில். இது ஒரு சுயம்பு கோயில். இது வரைக்கும் நீங்கள் வந்து பார்க்காத ஒரு கோயில் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, இது சனீஸ்வரரை காலில் போட்டு மிதிச்சின்னு இருக்கிற மாதிரியான ஒரு இது. இது என்னன்னாக்கா, சனீஸ்வரர் வந்து தோஷம் இருக்கிறவங்க, ஏதேனும் வந்து குறை இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு வந்தாக்கா நிவர்த்தி ஆகுன்றது ஐதீகம். இப்போ வருகின்ற ஹனுமான் ஜெயந்திக்கு நடக்கக்கூடிய நிகழ்ச்சியினுடைய அட்டவணை தான் இது நீங்கள் பார்க்குறது. இப்போ கோயிலுக்குள்ளே போக போகிறோம். கோயிலோட நுழைவாசல். இது ஒரு பரிகார ஸ்தலம்னு சொல்கிறாங்க. உள்ளே வந்து மூலவரை ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நான் வெளியே வரைக்கும் எடுத்துக்கிறேன்னு கேட்டு எடுத்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இந்த கோயிலோட சுற்றி வரேன் நான் இப்போ. இந்த வேப்ப மரம் தலை விருட்சம்னு நினைக்கிறேன். இங்கே இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, இது வந்து ஒரு பரிகார ஸ்தலம். அதாவது வந்து எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, கல்யாணம் ஆகலை, குழந்த பிறக்கல, அது மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, ஒரு மண்டலம் இங்கே விளக்கேற்றிட்டு சுற்றி வரணும்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலை ஒரு மண்டலம் தினமும் விளக்கேற்றி சுற்றி வந்தால் அவங்க மனசார வேண்டிக்கினா கண்டிப்பாக நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே இருக்கிறவங்கள விசாரிச்சதில்.
அதாவது வந்து தமிழ்நாட்டில் இந்த மாதிரி சனீஸ்வரரை காலில் மிதிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரே ஒரு தலம் இதுவாக தான் இருக்கும். இது சுயம்பு தலம்னு சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயில் பார்த்திங்கன்னா கிருஷ்ணதேவராஜ காலத்தில் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் 1489இல் கட்டியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது வந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஸ்தல வரலாறுன்னு ஒரு போர்டு வச்சுருக்காங்க. அது சரியாக அழிஞ்சு போயிருக்குது. அதனால் சரியாக என்னால் படிக்க முடியல. ஆனால் இது வந்து கிருஷ்ணதேவராஜ காலத்தில் கட்டினது மட்டும் நிச்சயம்.